தொடர்ந்து மற்றொரு அண்மைச் செய்தி. செம்மண் குவாரி முறைகேடு வழக்கு தொடர்பாக விழுப்புரம் நீதிமன்றத்தில் ponmudi அவரது மகன் உள்ளிட்ட ஏழு பேர் தற்போது ஆஜராகியிருப்பதாக அண்மைச் செய்தி வெளியாகியிருக்கிறது. செம்மண் குவாரி முறைகேடு வழக்கு தொடர்பாக ponmudi அவரது மகன் உள்ளிட்ட ஏழு பேர் விழுப்புரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பரணிராஜ் இணைகிறார். வணக்கம் பரணிராஜ், வழக்கு தொடர்பான விவரம்.
வணக்கம் மாலதி. கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரையிலான திமுக ஆட்சி காலத்தில் உயர்கல்வி மற்றும் கனிம வளத்துறை அமைச்சராக ponmudi பதவி வகித்த போது அவரது மகன் கௌதம சிகாமணி மற்றும் உறவினர்கள் சேர்ந்து விழுப்புரம் மாவட்டம் பூத்துறையில் செம்மண் குவாரி எடுத்து நடத்தினர். அப்போது அரசால் அனுமதி வழங்கப்பட்ட அளவை காட்டிலும் கூடுதலாக இரண்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நான்கு லோடு லாரி செம்மண்ணை வெட்டி எடுத்து முறைகேடாக விற்பனை செய்த வகையில் அரசிற்கு இருபத்தி எட்டு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வருவாய் இழப்பை ஏற்படுத்தியதாக புகார் அளிக்கப்பட்டிருந்தது. இந்த புகாரின் அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் ponmudi, அவரது மகன் கௌதம சிகாமணி உள்ளிட்ட ஏழு பேர் மீது விழுப்புரம் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இது தொடர்பான வழக்கு விசாரணை கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக விழுப்புரத்தில் உள்ள மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இவ்வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு அரசு தரப்பு சாட்சிகளான ஐம்பத்தி ஓரு பேரிடம் விசாரணை நடத்தி முடிக்கப்பட்ட நிலையில் குற்றம் சாட்டப்பட்டவர்களிடம் விசாரணை நடத்துவதற்காக திமுக முன்னாள் அமைச்சர் ponmudi உள்ளிட்ட ஏழு பேரும் இன்று நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக வேண்டும் என ஏற்கனவே நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருந்தார். அந்த உத்தரவின் அடிப்படையில் விழுப்புரத்தில் உள்ள மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் இன்று வழக்கு விசாரணைக்கு வந்தபோது செம்மண் குவாரி முறைகேடு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள திமுக முன்னாள் அமைச்சர் ponmudi, அவரது மகன் கௌதம சிகாமணி, ராஜ மகேந்திரன், கோபிநாத் உள்ளிட்ட ஏழு பேரும் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகினர். இதனைத் தொடர்ந்து நேரில் ஆஜரான ponmudi, அவரது மகன் கௌதம சிகாமணி உள்ளிட்ட குற்றம் சாட்டப்பட்ட ஏழு பேரிடமும் தனித்தனியாக விசாரணை நடத்திய நீதிபதி மணிமொழி பல்வேறு கேள்விகளை எழுப்பி, அதாவது செம்மண் குவாரி முறைகேடு தொடர்பாகவும் அரசு தரப்பு சாட்சிகள் அளித்த வாக்குமூலம் தொடர்பாகவும் பல்வேறு கேள்விகளை எழுப்பி அதற்கு அவர்கள் அளித்த பதில்களை நீதிபதி மணிமொழி பதிவு செய்து கொண்டார். சுமார் இரண்டு மணி நேரம் நீடித்த இந்த விசாரணை தற்போது நிறைவு பெற்று அதனைத் தொடர்ந்து விசாரணையை அடுத்த கட்ட விசாரணையை வரும் இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்தி வைத்து தற்போது நீதிபதி மணிமொழி உத்தரவிட்டிருக்கிறார். மாலதி.
பரணிராஜ், கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.